பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாள்ல ஏசப்பா நின்று சத்தமிட்டு ஜனங்களை பார்த்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்றபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் அப்படின்னு சொல்றாரு ஏசப்பா. என்ன சொல்றாங்கன்னா, என்னைய விசுவா யாரெல்லாம் விசுவாசிக்கிறவங்களோ அவங்க உள்ளத்துல இருந்து என்ன ஓடும்? ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். அதாவது பரிசுத்தாவி ஓடும் அப்படின்னு சொல்றாங்க. பரிசுத்தாவின் அபிஷேகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா நடக்கக்கூடிய காரியத்தை பத்தி சொல்றாங்க. ஏசப்பா இன்னும் மகிமை அடையலை. மகிமை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் பரிசுத்தாவியானவர் வருவார். ஆனா ஏசப்பா அதை இப்பவே தீர்க்க தரிசனமா சொல்றாங்க. ஏசப்பா அப்படி சொன்னதை கேட்ட ஜனங்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, மெய்யாகவே இவர் தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்றாங்க. சிலர் சொல்றாங்க இவர் கிறிஸ்து அப்படின்னு சொல்றாங்க. வேறு சிலர் சொல்றாங்க கிறிஸ்து கலிலேயாவில இருந்து வருவாரு, அவரு தாவீதின் தாவீதின் வம்சத்துல இருந்தும் தாவீதின் ஊராகிய பெத்லகேம்ல இருந்து தானே வருவாரு அப்படின்னு அப்படி அவங்களுக்குள்ளாலே பேசிக்கிறாங்க. சிலர் வந்து ஏசப்பா பிடிக்கிறதுக்கு வகை தேடுறாங்க. ஆனாலும் அவங்களால ஏசப்பாவை பிடிக்க முடியல. அப்படிதான் பிரதான ஆசாரியர்களும் வேதபாரகரும் அனுப்பிய சேவகர்களும் ஏசப்பா பிடிக்க வகை தேடுறாங்க. அவங்களாலையும் பிடிக்க முடியல. அதுக்கு